நமச்சிவாய், வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்று நாம் ஜோதிடம் சொல்லும் ஆயுள் ரகசியம் என்பதை பற்றி பார்ப்போம். ஜோதிடியல் கணக்கின்படி ஒரு மனிதனுக்கு பூரண ஆயுள் என்பது 120 ஆண்டுகள். லிங்க புராணத்தில் வரும் மோட்ச சாம்ராஜ்யத்தின் வரைவிடு ஸ்தானப்பகுதியில் ஆயுள் குறித்து ஒரு விளக்கம் உண்டு. ஒரு மனிதன் அற்ப ஆயுளுடன் தனது வாழ்க்கையை முடிக்கக்கூடாது. பூரண ஆயுளுடன் பூமியில் வாழ்ந்து 1000 பிறைகள் கண்டு ஆனந்தம் அடைந்த பிறகு பேரன்பேத்திகள் சூட 60ஆம் கல்யாணம், உக்ரரத சாந்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம், கனகாபிஷேகம், பூர்ணாபிஷேகம் ஆகிய சாந்தி கர்மங்களை செய்து வாழ்க்கையை நன்கு அனுபவித்து பூர்த்தி செய்தல் வேண்டும் என்கிறது அந்த புராண பகுதி. பூரண ஆயுள் என்னும் மகா பேறு எல்லோருக்கும் கிடைத்து விடுவது இல்லையே. மனிதர்களின் ஆயுள் காலத்தை கொடிய நோய்கள் அசைத்து பார்க்கின்றன. இந்த காலகட்டத்தில் பூரண ஆயுளுடன் வாழ மார்க்கம் உண்டா? நிச்சயம் உண்டு. அது பற்றி அறிந்து கொள்ளும் முன் புராணக்கதை ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முனிவர் தன் சீடர்களுக்கு ஆயுள் பாவம் பற்றி கற்பித்து கொண்டிருந்தார். சந்திராதரன் என்னும் மாணவனின் ஜாதகத்தை வைத்து அவனுடைய ஆயுள் குறித்து கணக்கிடும் பயிற்சியை எல்லா சீடர்களுக்கும் முனிவர் சொல்லிக் கொடுத்தார். ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் ஆராய்ந்ததில் சந்திராதரனின் ஆயுள் அன்று மாலை சூரியஸ்தமனத்தில் முடிந்துவிடும் என்ற உண்மையை எல்லா சீடர்களும் கண்டறிந்தனர். முனிவருக்கும் சந்திராதரனுக்கும் கூட இந்த உண்மை புலனாகியது. அறிவும் ஆற்றலும் மிக்க சந்திராதரன் அத்தனை சிறிய வயதில் இறப்பதற்கு எவரும் தயாராக இல்லை. அவனை காப்பாற்றும்படி எல்லோரும் முனிவரிடம் வேண்டிக் கொண்டனர். முனிவரும் தனது தவ வலிமையால் சந்திராதரனை அழைத்து கொண்டு பிரம்மலோகம் சென்று பிரம்மனிடம் முறையிட்டார். ஆயுளை கட்டுப்படுத்துபவர் மகேஸ்வரன் என்னும் ருத்ரன். அவர் மிருத்யுஞ்சன். அவரால் மட்டுமே மரணத்தை மாற்ற முடியும். எனவே சிவபெருமானிடம் சென்று முறையிடுங்கள் என்று பிரம்மதேவன் கூறினார். முனிவரும் சிவலோகம் சென்றார். சிவபெருமானோ, முனிவரே, உயிரினங்களில் ஆயுள் முடியும் நேரத்தை கணக்கிட்டு நிர்ணயித்து தரும் நானே.
நியதியை மாற்றுவதோ மீறுவதோ தர்மம் அல்ல. எனவே காக்கும் கடவுளான ஸ்ரீமத் நாராயணனிடம் சென்று வேண்டி பாருங்கள் என்றார். முனிவரும் சீடனுடன் சென்று வைகுண்டநாதனை தரிசித்து சீடனை காப்பாற்றும்படி வேண்டினார். ஸ்ரீமத் நாராயணன் முனிவரை நோக்கி, தபஸ்வியே, உமது தவபலத்தால் பிரம்மலோகமும் சிவலோகமும் சென்றுவிட்டு பிறகு என்னிடம் வந்திருக்கிறீர். இதை ஒரு நாள் முன்னதாகவே நீர் செய்திருந்தால் ஏதாவது செய்ய வழி இருந்திருக்கும். இவன் மரணம் நிகழக்கூடிய நாள், நட்சத்திரம், திதி எல்லாமே வந்துவிட்டன. மும்மூர்த்திகளாலும் இனி எதுவும் செய்ய முடியாது. வேண்டுமானால் இவன் உயிரை கவரவிருக்கும் யமதர்மனிடமே சென்று முறையிட்டு பாருங்கள். அது ஒன்றே இப்போது நீர் செய்யக்கூடியது என்று சாமர்த்தியமாக கூறிவிட்டார். மூன்று லோகங்களுக்கும் சென்ற பின்பு மிஞ்சியிருந்த சௌபலத்தை வைத்து கொண்டு சந்திராதரனையும் அழைத்து கொண்டு யமதர்மன் முன்னால் போய் நின்றார் முனிவர். அவர் வேண்டுகோள் விடுக்கும் முன்பே யமதர்மன் பேசினான். முனிவரே, இச்சிறுவனின் மரணத்துக்கு நீங்கள்தான் காரணம் என்றான். முனிவரும் ஆச்சரியமும் கோபமும் அடைந்து, ஏன் அவ்வாறு கூறுகிறாய் என்று யமதர்மனை கேட்டார். பூலோகத்தில் இருந்தபடியே உம்முடைய தவலிமையால் தீர்க்காயுஷ்மான் பவது, நீண்ட ஆயுளோடு வாழ்வாய் என்று நீர் வாழ்த்தியிருந்தால் அது பலித்திருக்கும். இவன் உயிரை கவர்ந்து கொண்டு வருவது எனக்கு பிரச்சனையாக இருந்திருக்கும். ஆனால் நீங்களோ உங்களின் தவலத்தை எல்லாம் மூன்று உலகத்திற்கு செல்வதில் வீணாக்கிவிட்டு இப்போது கடைசியாக இவனை என்னுடைய உலகத்திலே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறீர். இவனை திரும்ப அழைத்து செல்லும் தவ வலிமையும் இப்போது உம்மிடம் இல்லை. எனது வேலையை சுலபமாக்கிவிட்டீர். இனி நீர் செல்லலாம். இவன் ஆயுள் முடிந்தது. உமக்கு ஆயுள் முடிந்த பிறகு என்னிடம் வந்து சேர்வீர் என்று கூறிவிட்டார். முனிவரும் வேறு வழியின்றி சந்திராதரனை யமலோகத்தில் விட்டுவிட்டு ஆசிரமம் திரும்பினார். பெற்றோரையும் பெரியோரையும் தெய்வீக புருஷர்களையும் தபஸ்விகளையும் வணங்கும் போது அவர்கள் தீர்க்காயுஷ்மான் பவது என்று ஆசி கூறினால் அந்த நல்ல ஆசையினால் நமது ஆயுள் நீடிக்கும் என்பது ஐதீகம். விதி வலியது எனினும் பெரியோர்கள் மற்றும் மகான்களின் ஆசியும் அருளும் கிடைத்தால் பாதி பலன் பாதிப்புகள் குறையும் அல்லது விலகும் என்பதை விளக்கும் அற்புதமான கதை இது. ஆயுள் பலம் குறித்து ஜோதிடம் தரும் விளக்கம் என்ன என்று பார்ப்போம். ஜோதிடவியல் கணக்கு ஒருவரது ஆயுள் காலத்தை அற்ப ஆயுள், மத்தியம ஆயுள், தீர்க்க ஆயுள் என்று பிரித்து கூறும். ஆயுள்காரனான சனி, குரு, சந்திரன் ஆகியோரது பார்வையில் இருந்தாலும் இந்த கிரகங்கள் ஆயுள் ஸ்தானாதிபதியை பார்த்தாலும் ஜென்மராசியை பார்த்தாலும் பூரண ஆயுள் கிட்டும். லக்னத்துக்கு அதிபனும் சந்திரனும் பலம் பெற்றிருந்தால் ஜாதகருக்கு தீர்க்க ஆயுள் கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியன் அமர்ந்து ஆயுள்காரகரான சனி, ராகு மற்றும் கேதுவுடன் விரய நிலையில் இருந்தால் அப்படியும் அற்பாயும் தோஷம் இருப்பினும் குரு பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்த்தால் ஆயுள் பங்கத்தை தராமல் மத்தியம ஆயுளை தரும். ஜனன லக்னத்துக்கு 8ஆம் இடத்தில் அதிபன் எந்த ராசியை உள்ளாரோ அதில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் காலங்களில் நோய் பாதைகள் ஏற்படலாம். அதேபோன்று லக்னத்துக்கு 5, 9 சனி இருந்து தீய கிரகங்களின் பார்வை இருந்தால் நோய்கள் தாக்க வழி உண்டு. லக்னத்துக்கு 2 மற்றும் 12ஆம் இடங்களில் பல கிரகங்கள் கூடி நின்றால் நோயுடன் வறுமையும் தாக்க நேரிடலாம். ஒருவரது ஜனன காலத்தில் செவ்வாய் சனியும் லக்னத்தில் இருக்க லக்னாதிபதி 2, 8, 12 அவனது கேந்திரங்களின் பாவர்கள் இருப்பார்கள் எனில் அந்த ஜாதகர் நோய் பாதிப்புக்கு ஆளாவார். இப்படியான கிரகநிலை குறைபாடுகள் இருப்பின் ஜோதிட சாஸ்திர விற்பனர்கள் மூலம் ஒரு பரிகாரங்களை அறிந்து தகுந்த வழிபாடுகள் செய்து நிச்சயம் நிவர்த்தி வரலாம். சிவன் அருளால் சிரஞ்சீவியான மார்க்கண்டேயன் பெற்ற தந்தையே தன்னை கொல்ல முயற்சி செய்த பொழுது பகவான் விஷ்ணுவின் பேரருளால் காப்பாற்றப்பட்டான் பக்த பிரகலாதன். ஆகவே இறைவனின் திருவருள் இருந்தால் யமபயம் எவருக்கும் இல்லை. அனுதினமும் குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை வழிபடுவதால் பிடித்தொல்லைகள் நீங்கும், ஆயுள் பலம் கூடும். அத்துடன் ஞான நூல்கள் வழிகாட்டும் எளிய வழிபாடுகளையும் செய்து பலன் பெறலாம். அப்படியான வழிபாடுகளில் 3 தன்வந்திரி பகவான் வழிபாடுகளில் ஒன்று தன்வந்திரி பகவான் வழிபாடு. பஞ்சாங்க சுத்தி உள்ள சனி செவ்வாய் திரையோதசி திதி ஆகிய தினங்களில் ஏதேனும் ஒரு நாளில் இந்த வழிபாட்டை செய்யலாம். ஸ்ரீ தன்வந்திரி பகவான் விஸ்வக்நேரம் ஸ்ரீ ஆயுள் தேவி வர்தினி தெய்வங்களை கலசங்களில் ஆவாகனம் செய்து விரிவான முறையில் செய்யப்படும் ஆயுள் ஸ்திர தந்திர வழிபாடு உண்டு. இதை தகுந்த விற்பனர்கள் மூலம் செய்து நாம் நன்மை அடையலாம். இல்லாதவர்கள் மேற்சொன்ன புண்ணிய நாட்களில் பக்தியோடு தன்வந்திரி பகவானை தியானித்து வரலாம். ஓம் ஆயுர்வேதாய வித்மகே விஷ்ணு ரூபாய தீமிகே தன்னோ தன்வந்திரி பிரஜாதயாத் என்ற மந்திரத்தை சொல்லி உள்ளமுருக வழிபடலாம். இதனால் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமான வாழ்வும் அமையும் என்பது திண்ணம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.